முத்தமிழ் முருகனுக்கே அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, nondi muniandy ஐயன் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, nondi muniandy ஐயன் சார்ந்து இருவேறு கதைகள் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். ஆக muniandy ஐயனின் தீவிரமான பக்தர் ஒருவருக்கு தனது காலில் ஏதோ குறைகள் இருந்ததாம். ஆக அவர் குறையை தீர்ப்பதற்காக நமது muniandy ஐயன் நொண்டியாக தோற்றம் கொண்டு அவர் குறையை தீர்த்து வைத்தாராம். ஆக நொண்டியாக தோற்றம் கொண்டு அடியார்களினுடைய குறையை தீர்த்து வைத்ததால் nondi muniandy ஐயன் என்ற திருப்பெயரோடு அடியார்கள் அன்புடன் valipadu செய்ய துவங்கினார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மற்றொரு கதையாக, அருளாளர் ஒருவருக்கு தனது காலில் ஏதோ குறைகள் இருந்ததாம். ஆனால் அந்த குறையை எண்ணாமல் தனது வாழ்நாள் முழுவதையும் muniandy ஐயனுக்கென்றே அர்ப்பணித்து வாழ்ந்து muniandy ஐயனின் திருவடிகளை சேர்ந்தாராம். ஆக அந்த அன்பு அடியாரின் நினைவாக அடியார்கள் யாவரும் nondi muniandy ஐயன் என்ற திருப்பெயரோடு நமது muniandy ஐயனை வழிபட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அன்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இந்த nondi muniandy ஐயனுக்கென்று தனித்துவமான வழிபாடுகளோ அல்லது படையல் முறைகளோ ஏதேனும் இருக்கின்றதா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், சாதாரணமாக நமது muniswaran ஐயன் muniyappan muniandy ஐயனுக்கு எவ்வாறு வழிபாடுகளை செய்வோமோ, எவ்வாறு படையல்களை படைப்போமோ, அதே போலத்தான் நமது nondi muniandy ஐயனுக்கும் வழிபாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும், படையல்களை எல்லாம் படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, நமது nondi muniandy ஐயனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்ட அன்பர்கள் யாவரும் வருடத்திற்கு ஒரு முறையாவது உடலில் குறையுள்ள அன்பர்களினுடைய தேவை அறிந்து நம்மால் இயன்ற உதவிகளை செய்து வருவதால் நமது nondi muniandy ஐயனினுடைய மனதை குளிர வைக்க முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்தடியார்களே, நமது muniswarar ஐயனைத்தான் muniyappan என்றும் muniandy என்றும் அழைப்பதுண்டு. ஆக ஒரு சில காரிய காரணத்திற்காக நமது ஐயனினுடைய திருப்பெயருக்கு முன்னால் ஏதேனும் பெயர்கள் சூட்டப்பட்டு இருக்கும். எந்த பெயர்கள் சூட்டப்பட்டு இருந்தாலும் அத்தனையும் நமது muniswarar ஐயனினுடைய அம்சமாகவே விளங்குகின்றது என்பதை அடியார்கள் புரிந்து கொண்டால் எந்த ஒரு குழப்பமும் நிகழாது என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.